உலகெங்கும் பரவியுள்ள தமிழ் ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்களை இன்றைய அதிகாலை பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வணங்கி வரவேற்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி, பஞ்சபூதங்களையும் வணங்கி, நவ கோள்களையும் வணங்கி, இன்றைய இந்திய பிரபஞ்சத்தின் உண்மைகளை மற்றும் ரகசியங்களை தற்சமயம் ஆய்வு செய்வோம். இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய புழு, பூச்சி, ஊர்வன, நகர்வன, பறப்பன, நீந்துவன போன்ற தாவரங்களிலிருந்து அனைத்து ஜீவராசிகளிலும் நானும் ஒரு சிறு புள்ளி. இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியதின் ரகசியங்களை முடித்து நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட கால அளவு வாழ்ந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய வாழ்நாளை முடித்து கொள்ள வேண்டியது அனைவரும் உடைய நிலைமை ஆகும். எனவே இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய அனைத்தும் நிரந்தரமற்றவை. வரும்பொழுது இந்த படைப்பின் ரகசியங்களை தெரியாமல் வந்து பிரபஞ்சத்தில் ரகசியங்களை தெரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்குகிறோம் என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய அனைத்து ஜீவராசிகளிலும் நானும் ஒரு சிறு புள்ளி ஆகும். பிரபஞ்சத்தின் தோன்றல்களில், பிரபஞ்சத்தின் பஞ்சபூதங்களிலும் உடைய ஆற்றல்களினால் இந்த பிரபஞ்சத்தில் ஜீவித்து அவரவர்களுடைய கர்மாவை கழித்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்குகிறோம் என்பது நிதர்சனமான உண்மை ஆகும். இதனை உணர்ந்து கொண்டால் இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் இனிமையாக காலங்களை கடந்து வெற்றி கொள்ளலாம் என்பதே உண்மை. இந்த ஆய்வுகளின் தொடர்ச்சியாக பல பல பரிமாணங்களை நாம் சந்தித்து கொண்டு வருகிறோம். இந்த பல கோடான கோடி சூரியனிலிருந்து பெறப்பட்ட கோடான கோடி பகுதிகளில் நாமும் ஒரு பகுதியாகும். இந்த பிரபஞ்சத்தில் ஒளி உள்ளவை, ஒளி அற்றவை என பல ஆயிரம் கோடிகள் வான வெளியில் நாம் சந்தித்து கொண்டு தான் உள்ளோம். அதில் நாம் கண்ணால் பார்ப்பவை சூரியன், சந்திரன், சுக்கிரன் என்கிற வெள்ளி, மேலும் மற்ற கிரகங்கள் சுற்றுவட்ட பாதையில் சூரியனுக்கு இணையாக வெளி சுக்கிரனும் புதனும் இதில் சுக்கிரன் நாம் அதிகாலை சந்திரனுக்கு முன் சந்திரனுக்கு பின் காண முடிகிறது. அடுத்து நான்காவது சுற்றுவட்ட பாதையில் நாம் பூமி நாம் வசிக்கும் பூமியானது நான்காவது சுற்றுவட்ட பாதையில் பயணம் மேற்கொண்டு உள்ளது. இந்த சுற்றுவட்ட பாதையில் நமக்கு அடுத்தபடியாக உள்ள ஐந்தாவது சுற்றுவட்ட பாதையில் உள்ளது செவ்வாய் ஆகும். இந்த செவ்வாய்க்கு அடுத்தபடியாக மற்ற கோள்களான குரு மற்றும் சனி போன்ற கிரகங்கள் நாம் நம் சாதாரண கண்களால் நாம் காண முடியாது. எனவே இந்த சஞ்சாரங்களில் இடையே அவர்கள் சஞ்சரிக்கும் பாதைகளில் பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான நட்சத்திரங்களில் நமக்கு முன்னோர்கள் வழங்கி சென்ற நட்சத்திரங்கள் முக்கியமானவை. இருபத்தி ஏழில் மற்ற கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்றன. அந்த வகையில் நவ கோள்களினுடைய சஞ்சாரம் அமைந்து உள்ளது. இந்த சஞ்சாரங்களில் அவரவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நட்சத்திரங்கள் வாயிலாக பூமியில் உள்ள நம்மை வந்து அடைய பல ஆயிரம் பல கோடி மைல்களில் நமக்கு எவ்வளவு கிடைக்கிறது, எதன் மூலமாக கிடைக்கிறது என நோக்கும் பொழுது தாய் கிரகமான சந்திரன், அதாவது பூமியின் உபகோளான சூரியனையும் சுற்றி கொண்டு நம்மையும் சுற்றி கொண்டு உள்ள சந்திரன் வாயிலாக நாம் அடைய பெறுகிறோம். எனவே பல ஆயிரம் கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ள கிரகங்கள் அதனுடைய பயண பாதையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வாயிலாக நமக்கு சில நன்மைகளை செய்து கொண்டு உள்ளன என்பது உண்மையாகும். இது நம்முடைய சுற்றுவட்ட பாதையில் நாம் மிக அருகாமையில் உள்ள செவ்வாயை நோக்கினோம். எனவே செவ்வாய் மூலமாகவும் சந்திரன் மூலமாகவும் நமக்கு அளப்பரிய பல நன்மைகள் கிடைக்கின்றன என்பது உண்மை. அதனை அடுத்த ஆய்வு அல்லது அடுத்த பதிவுகளில் நாம் விரிவாக நோக்குவோம் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக இப்பிரபஞ்சத்தின் நவ கோள்களும் பஞ்சபூதங்களின் அருளால் நாம் நமக்கு விதிக்கப்பட்ட விதியை அனுபவித்து அனைவருக்கும் நன்மை செய்து இப்பிரபஞ்சத்தின் வாழ்நாளை கடக்க எல்லாம் வல்ல பிரபஞ்சம் உதவிய உதவும் என நம்பிக்கையில் உங்களின் இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் இன்னும் விரிவான ஆய்வுகளின் உண்மைகளை ரகசியங்களை வெளிப்படுத்துவோமாக. பல ஆய்வுகளுக்கு உட்பட்டவை. எனவே எமதை தொடர்ந்து பின்பற்றும் அல்லது எமது தொடர்ந்து பின்பற்றி வரும் அனைத்து கோடான கோடி உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எமது பதிவுகளில் உள்ள உண்மை தன்மைகளை உணர்ந்து பயனடைய வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் எல்லாம் வல்ல நவக்கோள்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தந்தனோ பிரசோதயாத்.